ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே 44வது படலமாக வருகிறது இசைவாது வென்ற படலம். திருவிளையாடல் புராணத்திலே 44வது படலமாக இசைவாது வென்ற படலம் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வரகுண பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். வயதாகிவிட்டதால் தனது மகனான ராஜராஜ பாண்டியனுக்கு மணிமுடி சூட்டுகிறான். ராஜராஜ பாண்டியனும் மதுரையை நன்றாக ஆட்சி செய்து வருகிறான். மதுரையிலே பாணபத்திரர் என்ற புலவர் ஒருவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சொக்கநாதர் ஆலயத்திலே அவர் சன்னதிக்கு முன்னால் நின்று பாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அவருக்கும் வயதாகிவிட்டதால் தனது மனைவியை இறைவனின் முன்னால் இசைப்பாட்டை பாடச் சொல்கிறார். அவளும் தினந்தோறும் கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு முன்னால் நின்று பக்தி சிரத்தையோடு சொக்கநாதரின் அருமை பெருமைகள் பாடலாக இசைப்பாட்டாக பாடிக்கொண்டிருக்கிறார். மக்களின் ஆதரவு பாணபத்திரின் மனைவிக்கு பெருகிக் கொண்டே போகிறது. பெயர் புகழ் செல்வாக்கு வளர்ந்து கொண்டே போகிறது. ஒரு நாள் பாணபத்திரின் மனைவி இறைவனின் முன்னால் அழகாக, அருமையாக, திவ்யமாக, பக்தியாக பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் ராஜராஜ பாண்டியனின் மனைவி கோவிலுக்கு வருகிறார். இந்த பாணபத்திரனின் மனைவி பாடுவதை கேட்கிறார். மக்களின் ஆரவாரங்கள், கரகோஷங்கள், பாராட்டுக்களை பாணபத்திரனின் மனைவி பெற்றுக்கொண்டே இருக்கிறார். நல்லா அழகாக பாடுறாங்க அந்த அம்மா, கை தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. என்னம்மா பாடுறாங்க பாருங்கள் இறைவனை பற்றி அப்படின்ட்டு அவங்க தங்களுக்குள் மக்கள்கள் அனைவரும், பக்தர்கள் அனைவரும் அந்த பாணபத்திரனின் மனைவியை பாராட்டுறாங்க. இது அரசிக்கு பிடிக்கவில்லை. ஒருவரை பாராட்டினால் ஒரு பெண்ணை பாராட்டுவது மற்றொரு பெண்ணுக்கு பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு வரலாம். இங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜராஜ பாண்டியன் மனைவியும் கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு படிப்பாங்க. அந்த அம்மாவும் அரசியும் நானும் பாடுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி இறைவனின் மீது பாடலை பாடுகிறார். மக்கள் ஒன்றுமே சொல்லலை, கைதட்டலை, எதுவும் பண்ணலை. சிறப்பாக இருந்தால் தானே ரசிப்பாங்க, கைதட்டுவாங்க, ஆரவாரம் பண்ணுவார்கள், திரும்ப திரும்ப ஒன்ஸ் மோர் கேட்பாங்க பாடுங்க அப்படின்னு. இந்த அம்மா அரசி பாடுறாங்க. மக்கள் அனைவரும் கேட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிடுறாங்க. இப்போ அரசிக்கு மனதிற்குள் கடும் கோபம் உண்டாகிறது. இந்த பானபத்திரின் மனைவி அந்த பொண்ணு பாடினா கைதட்டுறீங்க, ஆரவாரம் பண்ணுறீங்க, ஒன்ஸ் மோர் கேட்குறீங்க, நான் பாடினால் அவங்க பாட்டுக்கு போகிறீங்களே அப்படின்ட்டு மனதிற்குள் ஒரு கோபம் உண்டாகிறது. இதை யார்கிட்ட சொல்கிறது? மக்கள்கிட்ட போய் பக்தர்கிட்ட போய் சொல்ல முடியும்? அட போமா, அரசியாக இருந்தால் அதுக்காக ரசிக்க முடியுமா? நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லை என்றால் நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு தான் இருப்போம் அப்படின்றவாங்க. இப்போ என்ன பண்ணுவது? தனது கணவனான அரசனிடம், ராஜராஜ பாண்டியனிடம் போய் தனது ஆதங்கத்தை புறம் கொட்டுறான். மன்னா, நான் கோவிலுக்கு சென்றிருந்தேன். அங்கே பானபத்திரனின் மனைவி பாடினால் அவளுக்கு ஆதரவு நிறைய இருக்குது. நான் பாடிய பொழுது ஒருவருமே என்னை ஊக்குவிக்கவில்லை, கைதட்டவில்லை, ஆரவாரமும் செய்யவில்லை. எனக்கு இது மிகுந்த மன வலியை தருகிறது. இதற்கு என்ன செய்யலாம்? அவளை உடனே மட்டம் தட்டணும் அப்படிங்கிற மாதிரி அரசி வந்து அரசனிடம் உடனே கோல் மூட்டி விடுகிறார். அரசன் பார்க்கிறான், மனைவி சொல்லியாச்சே, மனைவி சொல்லே மந்திரம், தட்டாமல் கேட்க வேண்டும், இல்லை என்றால் இவன் பாடு திண்டாட்டம் தான். என்ன பண்ணுறேன் அரசியே, ஒன்றும் கவலைப்படாத, நாம் இதுக்கு ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்ட்டு சிலோனிலிருந்து ஈழத்திலிருந்து ஒரு இசை பாட்டு பாடும் பெண்ணை வரவழைக்கிறான். அந்த பெண்ணும் வருகிறாள். வந்தவுடன் விஷயத்தை பூரா அரசனும் அரசியும் சொல்கிறார்கள். அம்மா, பானபத்திரனின் மனைவி ஒருத்தி கோவிலில் பாடி அதிகமான பாராட்டுக்களையும் மக்களின் ஆரவாரங்களையும் மக்களின் அதாவது வெகுமதிகளையும் பெற்றுக்கொண்டே இருக்கிறார். அதனால் வந்து அவளை எப்படியாவது மட்டம் தட்டணும், நீ பாடி அவளின் அதாவது சிறப்பை குலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அரசு, என்னை கூப்பிட்டீங்க, அந்த அம்மா எப்படி பாடுறாங்க, என்ன இதில் பாடுறாங்க அப்படிங்கிற நான் ஒரு முறை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு இவங்க ஒன்றும் தெரியாத மாதிரி ஈழத்து பெண் கோவிலுக்குள் செல்கிறாள். அங்கே பானபத்திரையின் மனைவி அருமையாக அழகாக சுரத்தோட பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டை கேட்ட உடனே ஈழத்து பெண் மயங்கி நிற்கிறாள். ஆகா, என்னே ஒரு கானம், தேவகானமாக இருக்கிறது, தெய்வீகம் கலந்திருக்கிறது அப்படின்ட்டு ஒன்றுமே பேசலை. இவளும் ஈழத்து பெண்ணும் கைதட்டிட்டு நேராக அரண்மனைக்கு வந்து, அரசே, இது ஒன்றும் கதைக்கு ஆகாது, அந்த அம்மா வெகு சிறப்பாக நேர்த்தியோடு தெய்வ பக்தியோடு பாடுகிறாள், அந்த அம்மா முன்னாடி என்னால் பாட முடியாது, பாட்டு போட்டிக்கெல்லாம் வச்சு நான் தோத்துட்டேன்னா ரொம்ப அசிங்கம். நான் எங்கள் ஊரான சிலோனில் முதல் ஆளாக இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பெண் கூட போட்டி போட்டு தோத்துட்டா எனக்கு கௌரவ குறைச்சலாயிரும். ஆகையால் என்னை விட்டு விடுங்கள், நான் சிலோனுக்கே இலங்கைக்கே சென்று விடுகிறேன், ஈழத்திற்கே சென்று விடுகிறேன் அப்படிங்கிறாங்க. அதற்கு அரசன் சொல்கிறான், அம்மா ஒன்றும் கவலைப்படாத, அந்த அம்மாவை நாளைக்கு போட்டிக்கு அலை, நடுவராக இருக்கக்கூடியவன் நான் தான், நான் சொல்வதே தீர்ப்பு. கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அம்பையர் சொல்கிறது தாங்க தீர்ப்பு. இப்போ தான் தேர்ட் அம்பையர்னு போட்டாங்க. அப்படியே ஸ்டம்ப்பு எங்கே வருது, பால் எங்கே போகுது அப்படிங்கிற துல்லியமாக காமிக்கிறாங்க. அந்த காலத்தில் அரசன் நான் தான் நடுவர், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது, நான் நீ ஜெயித்து விட்டதாக தீர்ப்பளிக்கிறேன், நீ போய் அந்த அம்மாவை போட்டிக்கு கூப்பிடு அப்படின்ட்டாங்க. தீர்ப்பு தான் தெரிஞ்சு போச்சு, மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆயாச்சு. அப்படிங்கும்போது இந்த அம்மா ஜெயிக்கணும் ஜெயிக்கிறேன்னு அரசனே சொல்லிட்டா, அப்போ என்ன பண்ணுறது? சரி, நான் அந்த அம்மாவை போட்டிக்கு அழைக்கிறேன் அப்படின்ட்டு இந்த ஈழத்து பெண் மறுநாள் கோவிலுக்கு போகிறாள். அங்கே பாணபத்திரனின் மனைவி இசைப்பாட்டு இறைவனின் மீது தெய்வீக கானம் தேவகானமாக பாடிக்கொண்டிருக்கிறார். அம்மா, நீ பாடினதெல்லாம் போதும், நான் சிலோன்லேருந்து வந்திருக்கேன், நானும் எங்கள் நாட்டில் ஒரு பெரிய பாடகி, என்னுடன் நீ போட்டி போட வேண்டும். அப்படி போட்டி போட்டு தோற்று விட்டால் நீ பாடவே கூடாது, ஜெயித்தால் நான் எனக்கு நீ அடிமை அப்படிங்கிறாங்க. இந்த அம்மா பார்க்குறாங்க, இது என்னடா வம்பா போச்சு, நாம் பாட்டுக்கு சிவனேன்னு அந்த சிவனை நினச்சி பாடிக்கிட்டு இருக்கோம், இந்த அம்மா வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்களே ஈழத்து பெண் அப்படின்ட்டு. அப்பா நான் போட்டிக்கெல்லாம், அம்மா நான் போட்டிக்கெல்லாம் வரலை, நான் ஏதோ எனக்கு தெரிந்த என் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தார் பாணபத்திரர், அவர்கிட்ட இருந்து ஒரு சிலதை கற்றுக்கிட்டு அவருக்கு வயசானனால நான் இந்த இறைப்பாடலை இசைப்பாடலை பாடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு போட்டியும் வேணாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அதுவெல்லாம் அல்ல, நீ என்னுடன் போட்டி போட்டே ஆக வேண்டும் அப்படின்னு வம்பு பண்ணுறாங்க ஈழத்து பெண். வேறு வழி இல்லாமல் பாணபத்திரரின் மனைவியும் சரி என்று ஒப்புக்கொள்கிறாள். போட்டி நாள் குறிக்கப்படுகிறது, நேரம் காலம் இந்த இடத்துல பாடணும், இவங்கெல்லாம் நடுவராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டி நிர்ணயிக்கப்படுகிறது. போட்டி நடக்கிறது. யாருக்கு? பாணபத்திரரின் மனைவிக்கும் இந்த ஈழத்திலிருந்து வந்த பெண்ணுக்கும் ரெண்டு பேரும் பாடுறாங்க. பாடின உடனே அரசன் தான் முதலே ஃபிக்ஸ் பண்ணிட்டானே, ஈழத்து பெண் தான் ஜெயித்ததாக தீர்ப்பு சொல்கிறேன். அதற்கு அவையில் இருந்தவர்கள் மற்ற புலவர்கள் பொதுமக்கள் எல்லாம் இல்லை இல்லை, இது தவறான தீர்ப்பு, நாட்டாம தீர்ப்பை மாற்று அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புலவர்கள் மற்ற பக்தர்கள் பொதுமக்கள் எல்லாமே பாணபத்திரரின் மனைவி தான் வென்ற நல்லா பாடினாங்க, அவங்களுக்கு தான் எங்களுடைய பங்களிப்பு, எங்களுடைய ஓட்டு. அதனால் எங்களுடைய கருத்து எல்லாமே அந்த அம்மா ஜெயிச்ச மாதிரி தான் தெரியுது. நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, தீர்ப்பை மாற்றி சொல்லுங்கங்கிறார். அதெல்லாம் சொன்னால் சொன்னது தான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் முடியாது, இன்னொரு தடவை நம்ம போட்டியை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒன்று இந்த பானபத்திரனின் மனைவிக்கு வெகு சங்கடமாக போயிடுது. நேராக போய் இறைவன் சன்னதியிலே சொக்கநாதரிடம் முறையிடுகிறார். அப்பா, இது என்ன எனக்கு வந்த சோதனை, நான் பாட்டுக்கு சிவனேன்னு உன்னைய பற்றி தான் பாடிக்கிட்டு இருந்தேன், இந்த அம்மா வந்து போட்டி கூப்பிட்டாங்க, வேணான்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, போட்டியில் அவங்க ஜெயிச்சதாக அரசனும் அறிவித்து விடுகிறான். ஆனால் மற்றவர்கள் இந்த மாதிரி நான் ஜெயிச்சதாக சொல்கிறாங்க. தீர்ப்பு இருவேறு தீர்ப்பாக இருக்கிறது. எனக்கு என்ன செய்ய வேண்டியது இல்லை, நான் தோக்குறேன் ஜெயிக்கிறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் இறைவனிடம் உன்னிடம் உன் முன்னால் பாடுகிறேன், நீ தான் அதற்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு ஒன்று, நீ திரும்பவும் அந்த ஈழத்து பெண்ணை நீ போட்டிக்கு அழை, நான் நடுவராக வந்து பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்லிடுறார். ஒரு அசரி வாக்கு மாதிரி. உடனே இந்த அம்மா போகிறாங்க. போன உடனே, என் வாமா ஜெயிப்போ தோப்போ அதெல்லாம் உனக்கு தெரியாது, இன்னொரு முறை போட்டி பந்தயத்தை நடத்த வேண்டும், அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துருவோம் அப்படின்னு ஒன்று திரும்பவும் மேட்ச், அதாவது மேட்சினுடைய பந்தயத்தினுடைய போட்டி தேதிகள் நேரங்கள் குறிப்பிடப்படுகிறது. குறிப்பிட்ட நாளும் வந்தாச்சு. ரெண்டு பேரும் பாடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இறைவன் சொக்கநாதரே புலவர் வேடத்தில் வருகிறார். வந்துட்டு சொல்கிறார், தீர்ப்பை சொல்கிறார். பாணபத்தரின் மனைவிதான் ஜெயித்து விட்டார்கள். ஈழத்து பெண் சற்று கரகரத்த குரலிலே பாடுகிறார். பாடிக்கொண்டிருக்கும் பொழுது ஈழத்து பெண்ணுக்கு தொண்டையிலே ஒரு சில சிக்கல்களை வரவழைத்து பாட விடாமல் செய்து விடுகிறார். யார்? இறைவன் சொக்கநாதன். போட்டி முடியுது. அப்போ வந்துட்டு இந்த வைஜெயந்தி மாலாவும் பத்மினியும் ஒரு படத்தில் டான்ஸ் ஆடுவாங்க. சபா சரியான போட்டி அப்படின்னு PS Veerappa சொல்லுவார். அந்த மாதிரி ரெண்டு பேருமே நல்லா தான் பாடுறாங்க. கடைசியில் இறைவனாக வந்த புலவர் பாணபத்திரரின் மனைவிதான் ஜெயித்ததாக தீர்ப்பு சொல்லுகிறார். இதை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். மன்னன் பார்க்கிறான். சரி, அதாவது மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி பாணபத்திரரின் மனைவி வென்றதாக அரசனும் சொல்ல வேண்டிய கட்டாயம். இங்கே அரசிக்கோ என்ன செய்வதென்றே புரியவில்லை. நேராக இறைவனே வந்து இது பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு இந்த தீர்ப்பை மாற்ற முடியாது அப்படின்ட்டு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இந்த ராஜன் அரசன் பார்க்கிறான். ஈழத்து பெண்மணிக்கும் பரிசு பொருட்களை அள்ளி அள்ளி கொடுத்து ஈழத்துக்கே அனுப்பி வைக்கிறான்.
நல்ல மரியாதையுடன் அந்த அம்மாவும் போயிடுறாங்க. இங்கே பானபத்திரரின் மனைவி பொன்பொருள் எல்லாமே அரசன் இவளுக்கும் அள்ளி கொடுக்கிறார். இதை வைத்து பானபத்திரரும் பானபத்திரரின் மனைவியும் சிவாச்சாரியார்களுக்கு தான தர்மங்களை வழங்கி வளமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது திருவிளையாடல் புராணத்திலே 44வது படலமாக இசைவாது வென்ற படலம். இசை என்றால் பாட்டு, அதை வென்ற படலம் அப்படிங்கிற மாதிரி திருவிளையாடல் புராணத்திலே 44வது படலமாக இறைவன் இசைவாது வென்ற படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பதிவில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தாமாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.